நான் எவ்வாறு இருக்கிறேனோ அவ்வாறே என்னை தெரிந்து கொள்ளுதல். நான் எவ்வாறு இருக்கிறேனோ அவ்வாறு என்னை புரிந்து கொள்வதால் நீங்கள் யாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும். சாஸ்திரங்கள் மூலம் மட்டுமே என்னை தெரிந்து கொள்ள இயலாது. எனக்கு மனித உருவம் கிடையாது. நான் சர்வ வியாபி அல்ல. நான் எல்லோரிடமும் இல்லை. நான் உயிருடன் இருக்கும் ஒரு சைத்தன்யமான சக்தி. நீங்கள் என்னுடன் நேரிடையாக தொடர்பு கொள்ளலாம். நான் ஸ்தூல உருவம் அல்லாது சூட்சும நிலையில் இருப்பதால் நான் யார் என்பதும் நான் எவ்வாறு இருக்கிறேன் என்பது யாருக்கும் தெரியாது. என்னை தெரிந்து கொள்ள நீங்கள் முதலில் உங்களை ஆத்மா என்று உணர வேண்டும். உங்களுடைய ஆதி மற்றும் அனாதி ரூபம் என்னை போன்றது. ஆத்மாவாக, சூட்சுமமாக மற்றும் உயிருள்ள ஒரு ஒளிப்புள்ளியாக ஆத்மாவை பார்க்க இயலாது. ஆனால் அதை புரிந்து கொள்ள இயலும். நீங்கள் ஆத்மாவாக இருக்கிறீர்கள். நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க, உங்களை தூய்மைப்படுத்த மற்றும் அழைத்து செல்ல வருகிறேன். அறிந்து கொள்ளுதல் புரிந்து கொள்ளுதலாகிறது. புரிந்து கொள்ளுதல் ஞானத்தினுள் ஒளியை கொண்டு வருகிறது. என்னை நான் எவ்வாறு இருக்கிறேனோ அவ்வாறு என்னை தெரிந்து கொள்ளும் பொழுது உங்கள் எண்ணங்களின் அழகு மட்டுமே வெளிப்படும். நான் கொடுக்கும் ஞானத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது விவேகத்தின் அணிகலன்கள் மட்டுமே உங்கள் வாயிலிருந்து வெளிப்படும். நான் கொடுக்கும் பண்புகளின் அன்பளிப்பை ஏற்றுக்கொண்டு வரும்பொழுதுதான் உங்களுடைய செயல்கள் எனக்கு சமமாக இருக்கிறது என்று கூற முடியும்.